இல்லை, எங்களுடைய ஹஸ்பண்ட் வருமானம் மட்டும்தான் இருக்குது, சிங்கிள் இன்கமாக தான் இருக்குது, நாங்கள் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு வந்து வருமானமே இல்லை, உங்கள் வீட்டு செலவுக்கான பணத்திலிருந்து எப்படி வந்து நம்ம சேமிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பத்து விதமான டிப்ஸை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற ஒவ்வொரு டிப்ஸுமே எல்லாருமே பண்ணக்கூடிய ஒன்று தான். அதனால் தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக வீடியோவை பாருங்கள். பிடிச்சிருக்குது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கான வீடியோ மணி சேவிங் டிப்ஸ் வந்து இல்லத்தரசிகள் இப்படியும் சேமிக்கலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோவை பார்க்குற இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, இல்லை பார்க்குற வியூவர்ஸாக இருந்தாலும் சரி, நம்ம சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக முயற்சி பண்ணணும். எனக்கு வந்து குறைவான வருமானம் இருக்குது, நாங்கள் எப்படி சேமிக்கிறது, எங்களுக்கு வந்து ஒரே ஒரு வருமானம் தான் வருது, அதை வச்சு எப்படி நாங்கள் சேமிக்கிறது அப்படின்னு இல்லாமல் நம்மளாலையும் சேமிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் கொண்டு வந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் சேமிக்க முடியும். நூறு ஐநூறு தான் சேமிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. சில்லறைகளாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ நீங்கள் சேமிக்க தொடங்குங்க அப்படின்னா கூட அது மிகப்பெரிய சேமிப்பு தான். முதல்ல வந்து அதை வந்து முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லாராலையும் முடியும். இப்போ டிப்ஸ் வந்து one one by one by ஒன்னாக நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வருமானம் என்ன ஒரு வருமானமாக இருந்தாலும் சரி, தின வருமானம், மாத வருமானம், வார வருமானம், எந்த வருமானமாக இருந்தாலும் அதுலேருந்து பத்து பர்சன்ட்லேருந்து கண்டிப்பாக இருபது பர்சன்டேஜ் வந்து நம்ம சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதுக்கு மேலே வந்து ஐம்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் சேமிக்கிறது எல்லாமே அவங்களுடைய விருப்பங்கள் தான். உங்களால் எவ்வளோ முடியுதோ அதை சேமிக்கிறது தான். இப்போ பத்து பர்சன்ட் அப்படிங்கிறது என்னன்னா, உங்களுக்கு ஒரு நூறுரூவா வருமானம் வருதுன்னா கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு பத்து ரூபாயை எடுத்து சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது தான் நான் வந்து இந்த நேரத்தில் சொல்கிறேன். கண்டிப்பாக அதை வந்து முயற்சி பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி வருமானத்துலேருந்து எப்படி சேமிக்கிறீங்க, செலவுலேருந்து எப்படி சேமிக்கிறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம வந்து ஷாப்பிங் போகும்பொழுது கண்டிப்பாக அந்த மாதிரி சேஞ்சஸ் இருக்கும் இல்லைங்களா. இந்த சேஞ்சஸ் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அப்போவே வந்து இது வந்து நம்மளுடைய பணம் இல்லை, நம்மளுக்கு வந்து வீட்டுக்கு திரும்பி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிடுவேன்னா, என்னுடைய மணி சேவிங் சேலஞ்சு இருக்கு இல்லையா, அந்த உண்டியலில் எடுத்து என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா எடுத்து அதில் வந்து போட்டு வச்சிருவேன். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதத்திற்கான அந்த சேமிப்பு அப்படிங்கிறது என்னால் தொடர்ந்து செய்ய முடியுது, ஓரளவுக்கு சேமிக்கவும் முடியுது அப்படிங்கிறதா. இந்த மாதிரி நீங்கள் முதல்ல உண்டியல் வச்சு இந்த மாதிரி சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்தது வந்து இந்த அமௌண்ட்டை வந்து கண்டிப்பாக ஒரு எமர்ஜென்சிக்காகவோ அல்லது வந்து கோல்டு சேவ் பண்ணுறதுக்காகவோ பண்ணுங்கள். இந்த இடத்துல நான் வந்து உங்களுடைய வருமானத்திலிருந்து சேமிக்கக்கூடிய பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட்டை என்ன பண்ணுங்கன்னா ஆட்டோ டெபிட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லாருக்குமே இப்போ எல்லாமே வருமானம் அப்படிங்கிறது அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு தான் வந்துட்டுருக்கு. அந்த அக்கௌண்ட்டில் வந்துட்டு இருக்கிற அமௌண்ட்டை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து சேவி சேமிப்புக்கான அக்கௌண்ட்டுக்கு மாதம் மாதம் ஆட்டோ டெபிட் ஆகிற மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா நம்மளை அறியாமலே நம்மளால் சேமிக்க முடியும். கண்டிப்பாக இதை நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன், நீங்களும் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நோ ஸ்பெண்டிங் சேலஞ்ச் அப்படிங்கிறது தான். நோ ஸ்பெண்டிங் சேலஞ்ச் அப்படின்னா நம்ம கையில இருந்து தினமுமோ அல்லது வார வாரமோ ஏதோ ஒரு செலவு நம்ம வந்து பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். இந்த செலவு அப்படிங்கிறது பண்ணாத ஒரு நாளை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாரத்தில் ஒரு நாளோ அல்லது வந்து செலவு செய்யாத நாட்களை நம்ம வந்து கண்டிப்பாக அதிகரிக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம கேலண்டர் வச்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த கேலண்டரில் நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் சேமிக்கிறீங்க அப்படின்னா அந்த செலவு வந்து பண்ணும் பொழுது நீங்கள் இந்த மாதிரி டிக் பண்ணிக்கலாம், இன்றைக்கெல்லாம் நான் செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. வாரத்தில் ஒரு நாள், அதாவது ஒரு நாள் அப்படின்னு சொன்னால் இப்போ வந்து பதினேழாம் தேதி அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அன்னைக்கு நான் வந்து செலவே பண்ணலை, அதாவது ஒரு ரூபா கூட நான் என்னுடைய கையிலேருந்து எடுத்து கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி செலவு இல் செய்யாத ஒரு நாளை நீங்கள் வந்து செய் பிளான் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் பதினேழாம் தேதி பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் பதினெட்டு பத்தொம்போது இப்படி போயிட்டே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் கண்டிப்பாக ஒரு நாள் நான் வந்து செலவே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டிசிஷன் எடுத்துட்டு அந்த ஒரு நாளை உருவாக்குறது. இப்போ வந்து நான் இந்த மாதத்தில் ரெண்டே நாள் தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அடுத்த மாதத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு நாளை மூன்று நாளாக அதிகரிக்கணும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நான் ரெண்டு நாள் பண்ணிட்டேன், அடுத்தது ஒரு முப்பதாம் தேதியோ முப்பத்தோராம் தேதியோ பண்ணுறேன் அப்படின்னா மூணு நாள் ஆகிடும். குறைஞ்சபட்சம் ஒரு மாதத்தில் மூன்று நாள் நான்கு நாட்கள் அல்லது முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எத்தனை நாள் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி செலவு செய்யாத நாட்களை வந்து நம்ம அதிகரிக்க அதிகரிக்க சேமிப்பு வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும். இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் பேமெண்ட்டு. இப்போ எல்லாருமே நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா பேடிஎம் வந்து இப்போ யூஸ் பண்ணி பேடிஎம்மோ ஜிபேவோ ஏதோ ஒன்று கூகுள் பேவோ பண்ணிகிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பணம் கையை விட்டு எவ்வளோ போகுது, எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதே நம்மளுக்கு தெரியாமல் போயிடுச்சு. இதுக்கு நான் வந்து பண்ணக்கூடிய ஃபாலோ பண்ணக்கூடிய டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸ். என்னுடைய அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் ஜிபே பண்ணக்கூடிய அக்கௌண்ட்டில் மினிமம் பேலன்ஸ் மட்டும் வச்சுக்கிற மாதிரி நான் பார்த்துட்ருக்கேன். இந்த மாதிரி மினிமம் பேலன்ஸ் மட்டும் வச்சுக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ஜிபேங்கிறத கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து ஃபுல்லாக தவிர்த்துட்டேன் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். சில சமயங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவசியமாக இது வாங்கியே ஆகணும் அப்படிங்கிறப்ப வாங்குவேன். அப்போ மினிமம் பேலன்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சமாக இருக்கும் பொழுது நம்ம அவசியம் இல்லாத ஒரு பொருளை நம்ம வாங்க மாட்டோம் இல்லைங்களா? அதே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருள் இப்போ இந்த வாரம் நான் வந்து வேலைக்கு போயிட்டு திரும்ப வரும்போது காய்கறிகள் வாங்கிட்டு வரணும் அப்படின்னா என்ன பண்ணுவேன்னா வீட்டிலேருந்து கேஷ் கொண்டு போயிடுவேன். ஏன்னா ஒரு வாரத்திற்கான மெனு பிளானுக்கு எனக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் வருது அப்படின்னா அதை வந்து நான் கேஷை கையில் கொண்டு போயிட்டு அதை வாங்கிட்டு மீதம் என்ன இருக்கோ அதை கொண்டு வந்துடுவேன். அந்த மாதிரி நம்ம வந்து ஆன்லைன் பேமெண்ட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு கேஷை மட்டும் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து மணி வந்து நிறையவே சேவ் பண்ண முடியும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பட்ஜெட் பிளான். பட்ஜெட் பிளான் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய பட்ஜெட் பிளான் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் நான் இந்த மாதிரி போட்டிருப்பேன் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா செலவுகள், ஒதுக்கப்பட்ட தொகை, செலவு செய்யப்படப்பட்டது, மீதம் கூடுதல், அதிகமாக ஆயிருக்கு அப்படின்னாலும் மீதம் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இது இந்த மாதத்துக்கானது, அதாவது ஜனவரி மாதத்துக்கானது. இதில் வந்து நான் ஏன் நோட் பண்ணலை அப்படின்னா அந்த மாத கடைசியில் தான் இதில் வந்து நான் வந்து கூடுதலாக செலவு பண்ணியிருக்கேனா இல்லை அது குறைச்சி செலவு பண்ணியிருக்கேனா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி மீதம் இருக்கா அல்லது வந்து எனக்கு வந்து ஷார்ட்டேஜ் வந்துச்சா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது. இது வந்து ஒரு டூ மினிட்ஸ் நம்ம ஒதுக்கிட்டோம் அப்படின்னா அந்த மாதத்தில் நான் வந்து கூடுதலாக செலவு பண்ணியிருக்கேனா குறைவாக செலவு பண்ணியிருக்கேனா என்னால் எவ்வளோ சேமிக்க முடிஞ்சது எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்க முடியும். இது மாதிரி நம்ம வந்து இது வந்து லாஸ்ட் இயரோட பட்ஜெட் பிளானரு. ஒரு வருஷமும் நம்ம வாங்க வேண்டாம் அப்படிங்கிறதுனால இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இதையே நான் பயன்படுத்தியிருக்கேன். இந்த மாதிரி கூட நம்ம என்ன வந்து பிளான் பண்ணலாம். இந்த மாதிரி பிளான் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து பட்ஜெட்குள்ளே செலவு அப்படிங்கிறது அவசியம் நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால தான் இதையுமே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பண்ணி பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மெனு பிளான். ஒரு வாரத்திற்கான காய்கறிகளை வந்து வாங்கிட்டு வந்துட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு மெனு பிளான் பண்ணிவிட்டு அதை வந்து நான் வந்து அளவாக சமைக்கணும். அளவாக சமைக்கணும் அப்படின்னா காய்கறிகள் வந்து அளவுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக வாங்கிட்டு வரணும். நிறைய வியூவர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாரம் வாரம் மெனு பிளான் வந்து கேட்டிருந்தீங்க. லாஸ்ட்டு ஒரு வாரம் தான் என்னால் உங்களோட ஷேர் பண்ண முடிஞ்சிச்சு. அடுத்த வாரம் எனக்கு வந்து கொஞ்சம் பிஸி ஷெட்யூலுங்கிறதுனால பண்ண முடியல. கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் வா மாதத்தில் ஒரு மூன்று வாரங்களாவது உங்களுக்கு வந்து மெனு பிளான் வந்து ஷேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த மாதிரி நம்ம வந்து மெனு பிளான் பண்ணிவிட்டு பட்ஜெட்குள்ளே காய்கறிகள் வாங்கிட்டு அளவாக சமைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து பணம் வந்து நிறையவே மீதமாகும். காய்கறிகள் வந்து வீணாகாமல் இருக்கும். இதையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்தது சிக்ஸ்த்து டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவாய்ட் இஎம்ஐ அப்படிங்கிறது தான். இப்போ வந்து இஎம்ஐயில் எல்லா பொருட்களும் நம்மளுக்கு கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஃபோன் வாங்குறதா இருக்கலாம், ஃப்ரிட்ஜ் வாங்குறது, சோபா வாங்குறது, என்னென்ன நம்மளுக்கு தேவைகள் இருக்கோ நினச்ச உடனே நம்மளுக்கு இஎம்ஐ கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம வாங்கிடுறோம். பட் வந்து அப்படி வாங்குறது வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்மளுக்கு வந்து நல்லது அப்படின்னு தோணுனாலும் நம்மளுக்கு வந்து ஜீரோ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வே நீங்கள் வேணால் பாருங்கள். நீங்கள் கேஷ் கொடுத்து வாங்குறதுக்கும் அதுக்கும் கண்டிப்பாக ஒரு ஃபைவ் தௌசண்ட்லேருந்து டென் தௌசண்ட் வரைக்கும் நம்ம வாங்குற பொருளுக்கான இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அவங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஜீரோ பர்சன்ட். இதை நான் எப்போ நான் வந்து உணர்ந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு வந்து விகோ பைக் ஒன்று வாங்கினேன். சாரி ஸ்கூட்டி ஒன்று வாங்கினோம். அப்போ பார்த்தீங்கன்னா அதோட ரேட் வந்து ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட். நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபார்ட்டி தௌசண்ட் கொடுத்துட்டு வெறும் எயிட் தௌசண்ட் மட்டும் சாரி எயிட் தௌசண்ட் மட்டும் கொடுத்துட்டு ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஎம்ஐ வந்து போட்டு அதை வந்து ஒரு சிக்ஸ் மந்த்துன்னு நினைக்கிறேன் போட்டு வாங்கினோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஜீரோ பர்சன்டேஜ் தான் சொல்லியிருந்தாங்க. பட்டு நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா எவ்வளோ பே பண்ணியிருந்தோம்னா எயிட் தௌசண்ட் பே பண்ணியிருந்தோம். எத்தனை மாதத்துக்கு? ஆறு மாதத்துக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் ஆறு மாதத்துக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாகவே இருந்துச்சு. அதனால தான் அப்போ இருந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா டிசைட் பண்ணிட்டோம் இஎம்ஐயில் எதுவுமே வாங்கக்கூடாது அப்படின்னு. நானுமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரில் நான் வந்து ஒரு மொபைல் ஃபோன் வாங்குறதுக்கு நான் உண்டியலில் சேவ் பண்ணியிருந்தேன். அதில் வந்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய் மேலே, அதாவது நைன் தௌசண்ட் வரைக்கும் என்னால் சேவ் பண்ண முடிஞ்சிச்சு. மீதி பார்த்தீங்கன்னா நம்ம மணி சேவிங் சேலஞ்சில் சேமித்த பணத்தை போட்டு நான் ஒரு டென் தௌசண்ட்லேருந்து டுவெல் தௌசண்ட்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மொபைல் வந்து நான் வாங்கி அதை தான் உங்களுக்கு வந்து ஷோ பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் வந்து எனக்கு ஆப்ஷன் கிடைக்கவே மாட்டேங்குது. முடிஞ்ச வரைக்கும் எப்போவாவது சான்ஸ் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால் மேக்ஸிமம் வந்து நம்ம இஎம்ஐயை அவாய்ட் பண்ணிடணும். அப்படி பண்ணும் பொழுது தான் நம்மளுக்கு வந்து சேமிப்பு அப்படிங்கிறது தொடர்ந்து பண்ண முடியும். அடுத்தது ஏழாவது பார்த்தீங்க அப்படின்னா மணி சேவிங் சேலஞ்சு. நிறைய வீடியோஸில் உங்களோட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன் இல்லைங்களா. அந்த மணி சேவிங் சேலஞ்ச் வந்து மாதம் மாதம் பண்ணுறது, வார வாரம் பண்ணுறது, வருடம் வருடம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பிளான் பண்ணி அதை சேவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். அதுக்கு வந்து கோல் வந்து கண்டிப்பாக வச்சுக்கணும். அப்போ தான் நான் வந்து தொடர்ந்து சேமிப்போம். இப்போ வந்து மூணு மாதத்தில் நான் ஒரு முப்பதாயிரம் ரூபா சேமிக்க போகிறேன், அல்லது ஒரு வருஷத்தில் பத்தாயிரம் ரூபா சேமிக்க போகிறேன், அல்லது ஆறு மாதத்தில் நான் வந்து ஐயாயிரம் ரூபா சேமிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமாக நம்மளுடைய தேவைகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கணும், சேவிங் சேலஞ்ச் எடுத்துகிட்டு பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். அடுத்த சேமிப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஷாப்பிங். ஷாப்பிங் அப்படிங்கிறது இப்போ வந்து தவிர்க்க முடியாத ஒன்றா ஆயிடுச்சு. ஆன்லைன் ஷாப்பிங்காக இருந்தாலும் சரி, இல்லை நமக்கு கடைக்கு போய் சேவ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதிகமாக நம்ம வந்து செலவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஷாப்பிங்கில் தான் நம்ம பண்ணுறோம். இது வந்து பண்ணாமல் இருக்க முடியாது. பட் அதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னா அடிக்கடி பண்ணாமல் மாதத்தில் ஒரு நாள் மட்டும்தான் அல்லது வருஷத்துக்கு நாலு தடவை தான் அப்படிங்கிற மாதிரி நம்மளே நாமளே நம்ம செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இதுலேயும் பணத்தை வந்து அதிக அளவில் நம்மளால் சேவ் பண்ண முடியும். அந்த மாதிரி நீங்கள் ஷாப்பிங் பண்ணும்போது நம்ம மைண்டில் இருக்கக்கூடியது கண்டிப்பாக ஒரு லிஸ்ட்டு வச்சுக்கோங்க. இந்தந்த பொருள் மட்டும்தான் நான் வாங்க போகிறேன், பட்ஜெட், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா இதுதான் என்னுடைய பட்ஜெட் அப்படின்னு பட்ஜெட்டுக்கான பணத்தை வந்து கையில் வச்சுக்கோங்க. அதேமாதிரி டைம் வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆஃப் டேயில் நான் வீட்டுக்கு வந்துடுவேன் அல்லது பத்து மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே நான் வீட்டுக்கு வந்துடுவேன். இப்படி வந்து டைமை ஃபிக்ஸ் பண்ணும்பொழுது தான் நம்ம என்ன பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து செலவை குறைச்சிட்டு வர்றதுக்கு. அதே மாதிரி உங்களுடைய நீட்ஸ், நம்மளுடைய அத்தியாவசிய தேவைகள் மட்டும் வாங்குற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இது கண்டிப்பாக வந்து நம்ம நிறைய பணத்தை மிச்சப்படுத்தக்கூடிய ஒரு டிப்பு. இதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா உண்டியல் சேமிப்பு. நிறைய தடவை நான் வந்து உண்டியல் சேமிப்பை க கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். இந்த வீட்டில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தனித்தனியாக ஒரு உண்டியல் வச்சு சேமிக்கிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. இதுலேயும் நம்ம குறிப்பிட்ட அளவு தங்க சாரி அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ண முடியும். லாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா என்டர்டைன்மெண்ட்டு. இதில் தான் நம்ம வந்து அதிகமாக செலவு பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கொஞ்சம் ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னா உடனே ஹோட்டல் போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். பட் வந்து இது தவறு கிடையாது. நம்மளுக்கு முடியல அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அந்த வாங்கலாம். இருந்தாலும் இதை வந்து நம்ம அதிக அளவில் நம்ம வந்து செலவு ஆகாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அப்புறம் வந்து சினிமாவுக்கு போகிறது, பார்க்கு, பீச்சு, அதுக்கப்புறம் வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்காக வேறு ஏதாவது விஷயங்களுக்காக நம்ம வந்து செலவு பண்ணுறது, இது எல்லாமே வந்து என்னன்னா பட்ஜெட்குள்ளே இருக்குதா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு ரெண்டு முறை பார்த்துக்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ சினிமாலாம் பார்த்தீங்க அப்படின்னா மாசத்துல ஒரு முறை அப்படிங்கிறது கரெக்டு தான். அதே வந்து கொஞ்சம் நல்ல படம் வந்திருக்கு பரவாயில்ல நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம் அப்படின்னா ஆயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் கூடுதலாக செலவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுவே வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சினிமாலாம் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு டிவிலேயே வந்துடும், அப்போ கூட பார்க்கலாம். அதே மாதிரி பார்க்கெல்லாம் போனோம் அப்படின்னா நம்ம ஃப்ரீயாக வந்து என்டர்டைன் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளாலையும் இல்லத்தரசியாக இருந்தாலும் சரி மற்றவர்களாக இருந்தாலும் சரி கூடுதலான அமௌண்ட்டை வந்து சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.